அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 30 ஏக்கரா அக்ரிகல்ச்சர் பூமி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 30 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் 4 ரோட்டுங்க. குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைட்டு தானுங்க. ஊர் ஓட்டுனா அப்படியே லேண்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. லேஅவுட் போடுறதுக்கு, ஓயிங் மில் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து யூஸ் ஆகுங்க. இல்லை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு விவசாயம் பண்ணிக்கலாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி மண் தடத்தில் வர மாதிரி இருக்குங்க. தடமோட அகலம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 50 அடிக்கு மேலே வருங்க. பஞ்சாயத்து ஏரிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. நம்ம 1 ஏக்கரா, 2 ஏக்கரா, 5 ஏக்கரா, 10 ஏக்கராவும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. நம்ம எவ்வளோ கேட்டாலும் பிரித்து கொடுக்குறாங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குள்ள சூப்பர் லேண்டுங்க. ஒரே இடத்துல நம்ம ஒரு 10 ஏக்கரா வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க. 5 ஏக்கரா வாங்கினாலும் வாங்கிக்கலாம். பூமியெல்லாம் பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு வந்துடுங்க. நம்ம குடிமங்கலம் 4 ரோட்லிங்க. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பூமியே இல்லைங்க. பரப்பளவு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க. இது மெயின் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 3 கோடி ஆயிடுச்சுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர். இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 55 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 55 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.